தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் புதிய புயல் சின்னமானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்க போகுதுன்னு சொல்லி முன்னாடியே நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். பிப்ரவரி இறுதியில நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, ஒரு நிகழ்வு ஒன்று உருவாகும், வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று ஒன்று உருவாகும் என்று சொல்லி ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பதாகவே அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்னினோனா என்ன, லானினானா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். எல்னினோடைய தாக்கம் தமிழகத்திற்கு எப்படி இருக்கும் சொல்லி பாருங்க, நம்ம வந்து கடந்த வானிலை அறிக்கையில கொடுத்திருக்கோம். நீங்க போய் பார்க்கலன்னா கடந்த ரெண்டு நாள் முன்பதாக எல்னினோ தமிழகத்திற்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா என்பது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். மறக்காம போய் கேட்டு பயன்பெறுங்க. சரி, இப்போ நமக்கு எப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு? நாளைய தினத்துல கனமழை வருமா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. நாளைக்கு சில மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அல்லது ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இல்லாம பரவலாக கனமழையாகவே இது அமைவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இலங்கை பகுதிகளில் வேணா இது வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தலாம் அல்லது மிகப்பெரிய ஒரு ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகளாக இருக்கலாம். தமிழகத்திற்கு பரவலாக ஒரு கனமழை மட்டும் நமக்கு வந்து கொடுக்கும். அதனால மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதனால பிப்ரவரியில வந்து வரலாறு காணாத புயல் வந்துருமோ அல்லது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு வந்துருமோ அப்படிலாம் வந்து யாரும் அச்சப்பட தேவையில்லை. நமக்கு வரப்போற மழை ஒரு கனமழையாக இருக்கும். மாத இறுதியில கன முதல் மிக கனமழை வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுது. அப்போ ஒவ்வொரு நாளும் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறது நம்ம தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உரிய உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இன்றைய நாட்களிலும் நமக்கு வந்து வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ந்து வரப்போகிற நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இரண்டு சுழற்சிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ உருவாகக்கூடிய, அதாவது வங்கக்கடலில் வருகிற பதினைந்தாம் தேதி உருவாகிறது வந்து ஒரு தாழ்வு பகுதி மட்டும்தான். அதன் பிறகு மாத இறுதியில் மறுபடியும் இன்னொரு தாழ்வு பகுதிகள் உருவாகி அது மேலும் வலுப்பெற்று புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. அதனால பதினைந்தாம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அதற்கு முன்பதாகவே அதற்கு முன்பதாகவே தென் மாவட்டங்கள்ல கணிசமாக நாளைய தினங்கள்ல ஒரு மழை பொழிவையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் பக்கம் இங்கெல்லாம் நல்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். திடீரென மழை பொழிவுகள் நாளைய தினத்துல வந்து போகும். ஒரு சில நேரங்கள், அதாவது நாள் முழுவதும் மழை நீங்க எதிர்பார்க்க கூடாது. நாளைக்கு தென் மாவட்டத்துல வந்து கொஞ்ச நேரம் மட்டும்தான் நமக்கு மழை இருக்கும். அதை பத்தி நம்ம இன்னும் மிக விரிவாக பார்க்கலாம். தாழ்வு பகுதி மேலும் தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். இது எப்போனா மாத இறுதியில வரக்கூடிய தாழ்வு பகுதிகள் தாழ்வு மண்டலமாக மாறி தொடர்ந்து புயல் சின்னமாக மாறும் மாத இறுதியில வரக்கூடிய தாழ்வு பகுதி. இப்போ உருவாகிற தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி பதினைந்து வாக்குல உருவாகி தாழ்வு பகுதியாகவே இலங்கை பகுதிகளுக்கு சென்று தமிழகத்திற்கு கணிசமான மழை பொழிவு மட்டும் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இலங்கை பகுதிகளில் மிகப்பெரிய ஆபத்துகள் உண்டு. ஏன்னா இலங்கை பகுதிகளில் இந்த பிப்ரவரி மாதத்திலும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. கடுமையான மழை பொழிவு இலங்கை முழுவதுமாக கடும் வெள்ளம், நிலச்சரிவு, எங்கு பார்த்தாலும் அந்த மழை பொழிவினுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப வரக்கூடிய தாழ்வு பகுதி ஒரு கனமழையா கொடுத்தாலும் மாத இறுதியில நமக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தீவிர நிகழ்வுகள் இலங்கையை தாக்குவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். தமிழகத்தையும் நமக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும். அதே சமயத்துல இலங்கைக்கு ரொம்ப அதிகமான வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இலங்கையினுடைய வடக்கு கடலோர பகுதிகள் முழுவதுமாக திருகோணமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே மாதிரி இலங்கையினுடைய பெரும்பாலான பகுதிகளிலும் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜாஃப்னா போன்ற இடங்கள்ல நமக்கு அதிக மழை பொழிவுகள் உண்டு. அதனால இலங்கையில ஒருவேளை யாராவது நம்ம வானிலை அறிக்கை கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சரி, தமிழகத்திற்கு கனமழையா, அது என்னங்க நமக்கு மழை வருமா வராதா அப்படிங்கிற குழப்பங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அதனால தமிழகத்திற்கு கனமழை வருமா வராதா அப்படின்னா நாளைய தினத்துல தென் தமிழகத்தில் பரவலாக மிதமான மழைங்கிறது முதற்கட்டமா பதிவாகும். சில இடங்கள்ல பகுதியா கனமழையா இருக்கும். ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ தான் மழை பொழிவு. அதுக்காக நாள் முழுவதும் மழை வந்துகிட்டே எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் தென் மாவட்டத்துல நாளைய தினத்துல கணிசமான மழை பொழிவுகள் கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். வருகிற பிப்ரவரி இறுதி நாட்களில் தான் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். பிப்ரவரி இருபதுல இருந்து இருபத்தி எட்டு தேதிகள் வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வட தமிழக கடலோர பகுதிகளில் கணிசமான மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆகட்டும், அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை ஆகட்டும், இந்த பகுதிகளில் வருகிற மாத இறுதியில் கணிசமான மழை தீவிரங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. எதனால இந்த மழையினுடைய தீவிரம் வட தமிழக கடலோரத்தில் இருக்கும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம இந்த வானிலை அறிக்கை ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம், ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகும். மாத இறுதியில வரக்கூடிய நிகழ்வுகள் எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் காற்றுடைய தீவிரத்தன்மை இருக்கக்கூடியதாக வந்து பார்க்கப்படுது. அதனால இலங்கை பகுதிகளில ஒரு பக்கம் பாதிப்புகள் இருந்தாலும் வட தமிழக கடலோரங்களிலும் டெல்டாவிலும் கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு மாத இறுதி நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதுக்காக மழையே பெய்யாம இந்த சாரல் மழை லேசான மழையா போகாம ஓரளவு நல்ல கடலோர பகுதி முழுவதுமாக நல்ல ஒரு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இந்த தீவிர நிகழ்வானது தமிழகத்திலேயே கரையை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டுமே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல மழை கிடைக்குமே தவிர இது வங்கக்கடலிலேயே செயலிழந்து விட்டால் வெறும் கடலோர பகுதிக்கு மட்டும்தான் மழை கிடைக்கும். எத்தனை பேருக்கு புரிஞ்சதுன்னு தெரியல. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து கடலோர மாவட்டத்துல நம்ம தமிழகத்துல கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக கண்டிப்பா இது பயணித்தால் மட்டும்தான் உங்க உள் மாவட்டங்கள்ல மழை பொழிவே கிடைக்கும். அதனால இப்போ தற்போதைய நிலவரப்படி கடலோர மாவட்டத்திற்கு மழை உறுதியாகியிருக்கு. Chennai யிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளாகட்டும், அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகளாகட்டும், ஒன்று இந்த பிப்ரவரி மாத இறுதியில நல்ல ஒரு கணிசமான மழை பொழிவுகள் தீவிரமாகும் என்று உறுதியாக்கப்பட்டிருக்கு. ஆனா உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட இந்த பகுதிகள் பொறுத்த வரைக்கும் சற்றே கேள்விக்குறியாகி இருக்கு. உங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கலாம், பகுதியாக தான் மழை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல உள் மாவட்டங்கள்ல தேதிகள் அறிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி கடலோரத்திற்கும் அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கும் இந்த கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்கும் கணிசமாக, அதாவது குறிப்பா தென் மாவட்டத்திற்கு தென் மாவட்டத்திற்கு நாளைய தினத்திலும் வட தமிழக கடலோரத்திற்கு மாத இறுதியிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக பதிவாக ஆரம்பிச்சிரும். அடுத்ததாக நம்ம பார்க்கலாம், வங்கக்கடலில் தாழ்வு பகுதி கடுமையாக மிரட்டினாலும் தமிழகத்திற்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது தற்போதைய நிலவரப்படி வரைக்கும். அதனால நம்ம வந்து மக்கள் யாரும் அச்சப்பட தேவையில்லை. பிப்ரவரியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல வந்த புயல் வருமா அப்படின்லாம் வந்து சில பேர் போட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்க அதை குறித்து நீங்க அச்சப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல மிகப்பெரிய ஆபத்துகள், வரலாறு காணாத பாதிப்புகள் அப்படிங்கிறத விட மழை பொழிவு நல்ல ஒரு கனமழையாக மிதமான மழை பொழிவாக கொடுத்து ஒரு வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு மழையாக இருக்கும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் முழுமையாக கரையை கடந்தால் நல்ல ஒரு மிக கனமழை கூட கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக எதிர்பார்க்கப்படுது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதனுடைய வேகத்தன்மை வங்கக்கடல்ல உருவாக்கக்கூடிய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இருக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு தற்போது வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. ஒருவேளை இந்த புயல் பொறுத்தவரை அப்படியே நிலை கொண்டு தமிழகத்தில் கரை கடந்தால் நல்ல ஒரு மழை பொழிவாக கொடுக்கும். ஆகவே இது வந்து ஒரு அதி கனமழை ஏற்படுத்துமா அல்லது வரலாறு காணாத கனமழை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத சற்றே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா மழை பொழிவுல உறுதியாகி இருக்கு. மிதமான மழை கனமழைங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. மழை பொழிவு உறுதியாகி இருக்கு. ஆனா இது வரலாறு காணாத மழை பொழிவா இருக்குமா அப்படிங்கிறது தான் இனி வருகிற நாட்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நண்பர்களே, நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.